திருஞான சம்பந்த சுவாமிகள் அவருடைய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருகோளிலி பாடல் நான்கு. வந்த மணலா லிங்கமணியின் கண் பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்ந்து சிதைப்பான் வரும தந்தைதனை சாடுதலும் சண்டீசன் என்றருளி கொந்துணவும் மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே. பாடலின் பொருள்: மண்ணியாறு கொண்டு வந்த மணலால் அவ்வாற்றின் கரையில் லிங்கம் அமைத்து மேய்ச்சலுக்கு கொண்டு வந்த பசுவின் பாலை அபிஷேகம் செய்து வழிபட்ட விசாரசருமனது செயலை கண்டு அச்சிவ பூஜையை சிதைக்க முற்பட்ட அவன் தந்தையின் காலை அவன் தடிய அதனை கண்டு அவ்விசாரசருமனுக்கு சண்டீச பதவி அருளிவித்தான். உண்ட களத்தோடு சூடிய மலர் மாலைகளை சூடிக்கொள்ளும் சிறப்பை அளித்தவன் திருக்கோளிலியில் வீற்றிருக்கும் எம்பெருமான் சிவபெருமான் அவனே ஆவான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.